இன்னும் ஒரு கிலோ கூட கறி போடலாம், அவ்வளோ கேப் இருக்குது. அதனால் சீக்கிரம் எடுத்துட்டோம், இல்லைன்னா ஒன்றரை கிலோ கறியும் கீழே கொட்டியிருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தர்பூசணிக்காய்க்குள்ளே சிக்கனை வச்சு சமைக்க போகிறோம். தர்பூசணிக்காய் வெயிலுக்கு சாப்பிட்டாலே செம்மையாக இருக்கும். இதுக்குள்ளே சிக்கன் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்கனை எடுத்துக்கலாம். ஒன்றரை கிலோ சிக்கனு, வெங்காயம், தக்காளி, நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், பட்டை கிராம்பு பூ, அம்மிக்கல்லாட்டின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் ஒரு கப்பு, அம்மிக்கல்ல அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் பொடி, கல்லுப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ ஒன்றா பிணையிறோம். சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மசாலா மிளகாலாம் அம்மிக்கல்லில் அரைச்சதுனால நல்லா வாசனை நல்லா வருது. இப்போ அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ தர்பூசணியை அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெயிலுக்கு அதுக்கும் tharpoosani சாப்பிட்டாவே செம்மையாக இருக்கும் வெயில் காலத்தில். இதுக்குள்ளே சிக்கனை வச்சு சமைக்கும்போது இன்னும் செம்மையாக இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆ, இதுக்குள்ளே கரண்டியை விட்டு எடுக்கும்போது வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி வருது பாருங்க, அழகா. உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். இது மாதிரி. ஆஹா, இது மாதிரி சுரண்டி எடுத்துக்கலாம். அடியில் ரொம்பவும் சுரண்ட வேண்டாம், கொஞ்சமாவது அதில் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுப்பில் கொஞ்ச நேரம் அரை வேக்காடு வேகட்டும். இப்போ வந்து கறியை கொட்டிக்கலாம். அரை வேக்காடு பாத்திரத்தில் வேகட்டும். அதுக்கப்புறம் அரை வேக்காடு வெந்த ஒரு பாடு இதில் எடுத்து வச்சுட்டு தர்பூசணியில் வேக வைக்கலாம். அப்போ தர்பூசணியோடு சேர்ந்து வேகும்போது டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். ஆஹா, வெயிலுக்கு அதுக்கும் வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது செம்மையாக.
இப்போ அடுப்பில் சட்டியில் அரை வேக்காடு வெந்துருச்சு கறி. நீ த தர்பூசணியில் எடுத்து அரை வேக்காடு வேக வச்சுக்கலாம். இப்போ தர்பூசணியில் எடுத்து போட்டுக்கலாம். பா, இன்னும் ஒரு கிலோ கறி பிடிக்க மாட்டுக்கு. இன்னும் ஒரு கிலோ கூட கறி போடலாம், அவ்வளோ கேப் இருக்குது. கறி அதுக்குள்ளே போட்டாச்சு. இனிமேல் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது பார்க்கும்போதே வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி சமைக்கிறது ஒரு வித்தியாசமான முயற்சி. செம்மையாக வருது வாசம். ஆஹா, ம் பட்டு பட்டுன்னு tharpoosani பச்சையாக இருக்கனால வெடிக்குது. எங்கே ஒன்றரை கிலோ கறி வேஸ்ட் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. ஆஹா, கொதிக்குது. நமக்காகவே வேகுதாட்டுக்கு கோழி. கறி வெந்துருச்சு, இனிமேல் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. காயும் tharpoosani காயும் வெந்து வந்துருச்சு.
நல்ல வேலை எடுத்துட்டோம்.
நல்லா சீக்கிரம் எடுத்துட்டோம், இல்லைன்னா ஒன்றரை கிலோ கறியும் கீழே கொட்டியிருக்கோம்.
ஆஹா, மசாலோட வாசனை செம்மையாக நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டும் இருக்குது. தர்பூசணியோட அந்த காய்க்குள்ளே போட்டு சமைச்சனால அதோட சேர்த்து அதோட டேஸ்ட்டு அந்த லைட்டாக ஒரு இனிப்பு சுவையோட செம்மையாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கறியை தர்பூசணியில் வச்சுக்கும் போது ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. ஆனால் காய் வந்து கறியெல்லாம் கீழே கொட்டிடும். நல்ல வேளை நான் எடுக்க போகிற சமயத்தில் உடையிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ தப்பிச்சது ஒன்றரை கிலோ கறி, இல்லைன்னா எல்லாம் வீணாயிருக்கும்.